வணக்கம்ங்க, நான் veeraiyan Real estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டூ தாராபுரம் ரோடு குடிமங்கலம் ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு மீட்டர் உள்ளே வரணுங்க. உள்ளே வரக்கு பார்த்தீங்கன்னா இருபது அடி அகலம் மண் ரோடு வசதி இந்த லேண்டுக்கு இருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக வந்துடுங்க. ரெண்டு ஏக்கர் எண்பது சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஏக்கரும் கூட எடுத்துக்கலாங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் எண்பது சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீரையன் ரியல் எஸ்டேட்டுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ என்னோட அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. நல்ல செம்மண் பூமிங்க. லேண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக வந்துடுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா திருமூர்த்தி அணை பாசனம் இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா வெள்ளைச்சோளம் போட்டிருக்கிறாங்க. வெள்ளைச்சோளம் பார்த்தீங்கன்னா இன்னும் இருபது நாளில் அறுவடை பண்ணிடலாங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா கிணறோ ஃப்ரீ இபியோ இல்லைங்க. திருமூர்த்தி அணை பாசனம் மட்டும் இருக்குதுங்க. திருமூர்த்தி அணை பாசனத்தில் பார்த்தீங்கன்னா வெள்ளைச்சோளம் போட்டிருக்கிறாங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுறதுக்கு மேட்ச் ஆகுங்க. மண் வளமும் நீர் வளமும் இந்த ஏரியா நல்லா இருக்குங்க. நல்ல செம்மண் பூமிங்க. விவசாயம் பண்ணுறதுக்கு இந்த லேண்ட் பெஸ்ட் லேண்டாக செலக்ட் பண்ணலாங்க. ரேட்டும் பார்த்தீங்கன்னா குறைந்த விலை தான் சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கும் இந்த லேண்ட் மேட்ச் ஆகுங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடு இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கும் மேட்ச் ஆகுங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா கறிக்கோழி பண்ண ஓடுறதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் மேட்ச் ஆகுங்க. கிழமேற்கு நீளம் அதிகமாக இருக்குங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம கறிக்கோழி பண்ண ஓடுறதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் மேட்ச் ஆகுங்க. நல்லா அழகான செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மிக மிக குறைந்த விலையில் இந்த லேண்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழு கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. நல்ல ஒரு விவசாய பூமி மிக மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா நாற்பது லட்சம் ரூபாய்க்கு கீழே பார்த்தீங்கன்னா லேண்ட் எதுவுமே சேலுக்கு இல்லைங்க. இந்த லேண்ட் ஒன்று தான் பார்த்தீங்கன்னா மிக மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க.
டோட்டலாக பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் எண்பது சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஐம்பது சென்ட், ஒரு ஏக்கர், ரெண்டு ஏக்கர் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரிக்கு எடுத்துக்கலாங்க. குடிமங்கலத்துக்கு நியரஸ்ட்டாக நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு இருபத்தி ஒம்பது தொண்ணூத்தொம்பது nine seven triple eight double two triple nine. நன்றி, வணக்கம்.